Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் கர்ம வினைகளை போக்கவும் மகிழ்ச்சியான எதிர்காலத்துக்காகவும் ஒரு சிலவற்றை நான் கூறுகிறேன், கவனமாக கேள். அதை பின்பற்றி நடந்து கொள். விரோதங்களையும் வீண் வார்த்தைகளையும் தவிர்த்து விடு. யாரிடமும் பகமை கா பாராட்டாதே, யாரையும் எதிரியாகவும் நினைக்காதே. உன்னால் முடிந்த நன்மையை நீ எப்போதும் பிறருக்கு செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றும். நன்மை எப்போதும் நன்மையே நல்லதையே செய்யும். தர்மம் தலைகாக்கும். தீங்கு செய்பவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று மனதார கூட நினைக்காதே. யாருடைய அவச்சொற்களோ சதிகளோ உனக்கு தீங்கு செய்யாது. அந்த பாவச் செயலை செய்பவர்களையே போய் சேரும். யாரையும் எதற்காகவும் சபித்து விடாதே. மௌனமாக இரு, பொறுமையாக இரு, சகிப்புத்தன்மையோடு இரு. அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து விடாதே. ஏனென்றால் அவர்களும் என் பிள்ளைகள்தானே. அதை நீ மறந்துடக்கூடாது என் செல்லமே. அவர்களுக்கான புத்தியை புகட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவது என் கடமை. முன்னால் முடிந்தவரை அன்பை பகிர்ந்து கொள். ஆறுதலான வார்த்தைகளை தேவைப்படுவோருக்கு கொடு. இயன்ற உய உதவிகளை செய். ஏனென்றால் நீ விதைக்கும் ஒவ்வொரு நல்ல செயலும் விருட்சமாகி உன்னை உயர்விக்கும் நேரம் அதுதான். உன்னுடைய கர்ம வினைகளை மிகவும் போக்கிவிடும், அது நீக்கிவிடும். எதனால் தெரியுமா? நீ செய்யும் நல்ல செயல்களால். நீ செய்யும் நல்லதொரு செயல்களால். ஒரு மடங்கு செய்யும் நல்ல உதவிகள் உனக்கு நூறு மடங்கு பலனை கொடுக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. அதே போலத்தான் நான் இன்னொன்று சொல்கிறேன், மனதாரச் சொல்கிறேன். எப்போதும் உன் முகத்தில் சிரிப்புதான் இருக்க வேண்டும். இந்த நல்ல விஷயத்தை கூறத்தான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். இனி உன் கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும் என் செல்லமே. உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நாளைய பொழுது நிச்சயமாக நடக்க நடக்க நடக்கப் போகிறது. ஒரு அதிசயமும் நடக்கப் போகிறது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. உன் கோரிக்கைகள் நிறைவேறாது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆம் செல்லமே, எது வந்தாலும் கலங்கக்கூடாது. அதை தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். அதிலிருந்து தப்பிக்கின்ற வழிகள் அனைத்தையும் உருவாக்கிவிட்டேன்.
உனக்கு பின் இருப்பது நான் தானே. உன்னை என்றும் கைவிட மாட்டேன். பயப்படாதே. எப்போதும் எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் உடனே துவண்டு போகக்கூடாது. அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போலத்தான் கஷ்டத்தையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னோடு இந்த சாயப்பா இருப்பதால் நீ ஜெயிக்கப் போகிறாய். மரத்தின் பெயரை கூறி பழங்களை விற்கும் கலிகாலத்தில் உன்னை பார்க்கையில் எனக்கு மிகவும் கர்வமாக உள்ளது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் தெரியாமல் சிரித்த முகத்துடன் தெரிகிறாய். மற்றவர்களுக்கு துன்பம் வந்தால் அது உனக்கு வந்தது போல் துடிக்கின்றாய். அது ம அது மட்டுமில்லாமல் உன்னை கேவலப்படுத்தியவர்களின் முன் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டுகின்றாய். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள் நினைத்து பார்த்தால் எனக்கே மூச்சு முட்டுகிறது. இன்று மட்டுமல்ல, இனி என்றுமே என் பிள்ளையை கண் இமை போல காப்பேன். ஒரு நொடி கூட இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இது ச சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உறுதி செய்யும் உனக்கு. அந்த இடம்தான், அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உன்னிடம் இருக்கின்றதா என்று அடையாளம் காண்பிக்கும் இடம்தான் அது. அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டிவிட்டால் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை உன் கையில்தான், என் கையில்தான் இருக்கின்றது. உனக்கு உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கின்றது. என் கருவில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் நான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்படாத தேவையே இல்லை. நீ மற்றும் அவர்கள் எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் வெகு தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே போல அந்த காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ இப்போது உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேருவாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போது தான் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும், காயப்படுத்தும், வேதனைப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கும். அந்த தருணத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார அழைத்து என்னிடம் பேசினால் நான் உன்னிடத்தில் பேசி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து நான் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். கவலைப்படாதே. நல்லதொரு விஷயங்கள் நல்லதொரு விஷயமாகத்தான் நடக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை நல்லதொரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. தூங்குவதற்கு முன் என்னுடைய மந்திரத்தை ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு உன்னால் முடிந்த அளவு சொல்லி நிம்மதியாக தூங்கு. அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உனக்கு நிம்மதியான தூக்கம் வந்துவிடும் என் செல்லமே. அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் உன் கனவில் உன் சாயப்பா உனக்காக வருவேன். நல்லதொரு ஆசீர்வாதம் தருவேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.